புடிச்ச கொள்கையில போயிட்டு போறான் அந்த மாதிரி அளவுல நீங்க இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா குழப்பம் வராது எல்லா தரப்புக்கும் உள்ள அறிவுரை எந்த மார்க்கத்துல இருந்து யாரு போனாலும் அந்த மார்க்கத்துக்கு அரங்க அதுக்காக வேண்டி பெருசு அரட்டி கொள்வதனாலதான் விவகாரம் வருது இதான் மத பத்தி உள்ள நிலைமை இங்கு வருகை பெற்றிருக்க அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய கேள்வி வந்து சிறு சேமிப்பு அதாவது நம்ம நாட்டில் வந்து நம்ம சேமிக்கிற பணம் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கு ஒரு பெரிய உதவியா இருக்குங்க அப்படி இருக்கக்குள்ள அத மக்கள் வந்து சிறு தொகையா சேமிச்சு நாட்டுக்கு ரொம்ப தேவைப்படுது அதே மாதிரி எல்ஐசி எடுத்துக்கோங்க அதுலயும் சேமிப்பு போடுறதுனால அவங்க போனஸாவும் கொடுத்து அதை வந்து மக்களை ஊக்குவிக்கிறாங்க அந்த பணங்கள் மெயினா நம்ம நாட்டுக்கு நல்ல ஒரு பயன்படுத்துறாங்க வந்து அந்த நகரத்துக்கு அந்த பணம் அதை செலவிட்டு அந்த நகரத்து மேம்பாட்டுக்காக நடக்குதுங்க அப்படி இருக்கக்குள்ள

அது மாதிரி அந்த பத்திரங்கள் போடுறாங்கல்ல இந்திர விகாசு கிசான் விகாஸ் பத்திரங்கள் எல்லாம் வாங்க மாட்டாங்க இது வந்து நாட்டுக்கு இந்த சேமிப்பு செய்றதுனால எவ்வளவோ பயன்படுது அரசாங்கம் எவ்வளவோ நல்ல காரியங்கள்லாம் செய்யுது அதனால நம்ம அதுக்கு வந்து போடுறது நாட்டுக்கு செய்யற உதவி தானே இது ஒரு நல்ல ஒரு நாட்டு பார்வையில தேசத்தின் நலனை அடிப்படையாக கொண்ட பார்வையில உள்ள கேள்வி ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுதுங்கிறத எந்த சந்தர்ப்பத்திலையும் இஸ்லாம் வந்து வட்டியோடு காம்பிரமைஸ் பண்ணல இஸ்லாம் ஒரு விஷயம் தெளிவா இருக்குது மனிதர்கள் செய்கிற பெரிய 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 பாவம் பாவத்தை சொல்லுது வந்து ஒரு கடவுள் இருக்கும் போது நிறைய என்று வந்து கடவுள் அது பெரிய குற்றம் அகில உலகத்துக்கும் ஒரு கடவுள் தான் அதை தாண்டி நிறைய இருக்கு நம்பாதீங்க அது எனக்கு பிடிக்காது என்று சொல்லி கடவுள் சொல்வதாக இஸ்லாம் சொல்ல ஒன்று இரண்டாவது பெரிய பாவம் கொலை எந்த கட்டத்துலேயும் ஒரு அரசாங்கம் தண்டனைக்காகத்தான் கொலை தண்டனை நிறைவேற்றலாமே தவிர ஒவ்வொருத்தனும் ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு கொலை செய்யக்கூடாது கொலை செய்துவிட்டால் ஒரு காலத்திலும் அவன் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டான் இது ஒன்று இன்னும் ஒரே ஒரு கட்டத்தில் தனிநபருக்கு அனுமதி இருக்குது கொலை செய்கிறதுக்கு தன்னுடைய பொருளை கற்பை உயிரை காத்துக்கொள்வதற்காக கொலை செய்யலாம் அப்போ போலீஸை கூட்டிருக்க முடியாது நம்ப பாட்டு போயிட்டு இருக்கிறேன் ரவுண்ட் பண்ணிட்டு குத்த வர்றான் முஞ்சு நாங்க குத்திட வேண்டியதான் என்ன காப்பாத்திக்கணும்ல ஒரு பொம்பளை கற்பழிக்க வர்றாங்க சீவிர வேண்டியதான் அரசாங்க சட்டப்படி தப்பு கிடையாது அது ப்ரூவ் பண்ணிட்டோம் சொன்னா கோர்ட்டு கூட இந்தியாவில கூட விடுதலை செஞ்சிருவாங்க தன்னுடைய உடமைய உயிர பொருளை கற்பை காத்துக்கொள்வதற்காக ஒருவன் கொலை செய்யலாம் கவர்மெண்ட் கொலைக்கு கொலை அந்த மாதிரி என்ன செய்யலாம் தூக்கு தண்டனை மூலமாக கொலை செய்யலாம் இதை தவிர கொலை என்பது பயங்கரமான குற்றம் கடவுள் மன்னிக்காத குற்றம் மூணாவது கடவுள் மன்னிக்காத குற்றம் வட்டி எங்க கொண்டே இஸ்லாம் வச்சிருக்குன்னு பாருங்க விபச்சாரத்தை விட திருடுறதை எல்லாம் விட இஸ்லாம் வந்து வட்டி எங்க கொண்டே வைக்கிறது கேட்டா மனிதர்கள் செய்கிற பாவங்கள்லயே மூன்றாவது பெரிய பாவம் என்று இஸ்லாம் சொல்லுது இதுக்கு இதுக்கு அப்புறம் நம்ம எல்லா பாவம் வருது கடவுளுக்கு இணை கற்பித்தல் ஒண்ணு கொலை செய்யறது ஒண்ணு மூணாவது பெரிய பாவம் வட்டிங்கிறது அவ்வளவு பெரிய இடத்துல இஸ்லாம் நிப்பாட்டி இருக்குது ஏன் இந்த வட்டி அவ்வளவு பெருசா சொல்லணும் நம்ம பார்வையில பார்த்தா அது ஒரு பெருசா தெரிய மாட்டேங்குது அதுலயே பழகி கிடக்குற நமக்கு வட்டிங்கிறது அவ்வளவு பெரிய குற்றமான நமக்கு தெரியல ஆழமா சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா வட்டி பயங்கரமான மிக மிக பயங்கரமான பெரும்பாவம் என்பதை நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள் எப்படி ஒத்துக்கிருவீங்க இப்ப நம்ம நான் இல்லை சொல்றேன் சொல்லுங்க அத பத்தி தானே கேட்க போறீங்க இல்ல சி ஆஹ் ஒட்டி கேட்கறான்னு கேளுங்க அது ஏன் சார் நீங்கள் வட்டி அப்படின்றீங்க ஒரு இடத்துல ஒரு பொருளை வாங்கி பத்து ரூபா பொருளை வாங்கி கொஞ்சம் கூட கொடுத்து அதாவது வியாபாரம் செய்யறோம் அந்த மாதிரி அதை வியாபாரமா அது சொல்லிடுறேன் அது என்ன சொன்னேன் ஒரு நிமிஷம் அந்த மாதிரி ஒரு இதாக நினைக்கலாம் மத்தவங்களை வருத்தி வாங்குறது தான் வட்டின்னு நான் நினைக்கிறேன் சார் அதுக்கு அதுக்கான சேர்த்து வட்டிக்கு வியாபாரத்துக்குள்ள வேறுபாடே எனக்கு கடைசியா சொல்றேன் அது உங்க உங்க வெளியில நான் சேர்த்துக்கறேன் இப்போ இப்போ இந்தியாவில் இப்போ எஸ்வன் சின்னதாக ஒரு பட்ஜெட் போட்டாரு இப்போ போட்டார் இவர் போட்ட பட்ஜெட்ல வந்து கிட்டத்தட்ட இந்தியாவுடைய வரியில வட்டிக்காக கொடுக்கிறதாக பட்ஜெட் தெரிவிக்கிறார் கால்வாசிக்கு மேல அதாவது இந்தியாவுக்கு வருமானம் நாலு லட்சம் கோடிங்க இந்த பட்ஜெட்ல வரியின் மூலமா வரக்கூடிய வருமானம் எவ்வளவு நாலு லட்சம் கோடி வருமானத்தை கணக்காட்டுறாரு அதுல ஒரு லட்சம் கோடி வட்டிக்கு போகுது இருபத்தஞ்சு பெர்சென்ட் மேல ஒரு லட்சம் கோடிக்கு மேல உள்ள ரூபாய் அப்படி நம்மள்ட இருந்து வாங்கி லட்டு மாறி அவர் வந்து உலக வங்கிக்கு அமெரிக்காவுக்கும் செலுத்திக்கிட்டு அசல கொடுக்கல வட்டி மட்டும் வாங்கின கடன் தலைக்கு மேல நிக்குது அதுக்காக வேண்டி போன வருஷமும் அதே இருபத்தி ஆறு ஒரு லட்சம் கோடி ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம் இந்தியாவுடைய பணத்துல இருந்து போன வருஷம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டணும் இந்த வருஷமும் இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டுறோம் கட்டுறோமா இந்த வட்டி எதுல இருந்து கட்டுறோம் நம்மிடத்திலிருந்து வாங்குகிற வரி பணத்தில் தான் அந்த வட்டி கட்டப்படுது இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் வட்டி நம்ம கடன் வாங்கி இருக்கல என்று சொன்னால் வெளிநாடுகள்ல இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாயை கடன் வாங்கி இருக்கல சொன்னா மூன்று லட்சம் கோடி ரூபாய்க்கு வரி போட்டிருந்தால் போதும் கால்வாசி விலைவாசி எல்லாத்திலையும் சகத்து மணி குறையும் எல்லா பொருள்லயுமே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சதவிகிதம் குறைத்திருக்கலாம் பல வரிகளை தள்ளி இருக்கலாம் பல வரிகள் குஜராத்துக்கார ஸ்பெஷலா எந்த திட்டமும் கூட தேவையே இல்லை ஒரு லட்சம் கோடி ஐம்பது கோடி கொடுக்க முடியல ஒரு மாநில அரசினால் ஒரு நிவாரண நிதிக்காக வேண்டி ஒரு லட்சம் கோடியை தூக்கிக்கிட்டு நம்மளை சுரண்டக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டுக்கு நம்ம கொடுக்கிறோம் சரி இந்த ஒரு லட்சம் கோடியை எப்படி கொடுப்பீங்கன்ட்டு ஒரு கேள்வி வருது நிதி அமைச்சர் வழக்கம் சொல்றாரு நான் இது எஸ் எஸ் சின்காவுக்காக சொல்லலை மன்மோகன் சிங்காக இருந்தாலும் இதை வேற சிதம்பரம் இதைத்தான் செஞ்சாரு யஸ்வந்த் சிந்தா இதைத்தான் செஞ்சாரு எல்லாரும் இதைத்தான் செய்யறாங்க இப்ப லேட்டஸ்டா இருக்கிறவரு யஸ்வந்த் சிந்தா அதுக்கு தான் அவரை சொல்றேன் யஸ்வந்த் சின்ஹா என்ன பண்றாரு அவர் பட்ஜெட்ல இந்த இருபத்தி ஆறு சதவீதம் கொடுக்கணுமே ஒரு லட்சம் கோடி கொடுக்கணுமே எப்படி நீங்க கொடுப்பீங்கன்னு கேட்டா மக்கள்கிட்ட திரட்டி கொடுப்பேன் எப்படி கொடுப்பாராம் மக்கள்கிட்ட கடன் வாங்கி நாங்கள் அதை சரி பண்ணுவோம் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு உங்கள்கிட்ட கடனை வாங்கி அங்க உடனே கொடுக்க போறாரு இதை வாங்கி டெவலப் பண்ண மாட்டாரு அவர் பட்ஜெட்ல உள்ள வாசகம் நீங்கள் படித்து பார்த்து கொள்ளலாம் ஒரு லட்சம் கோடி நான் கடன் கொடுக்க வேண்டியிருக்கு கடனை உங்கள்ட்ட கடனை வாங்கி நாங்க கொடுக்க போறேன் உங்கள்கிட்ட வாங்கி அந்த திமுறான போக்கு ஆளுகிற வர்க்கத்துக்கு இருக்குத அதான் வெட்டி வாங்க சொல்லு எந்த தைரியத்தில் வச்சு வாங்குறான் என் நாட்டில் உற்பத்தி பெருக்கி கொடுப்பேன்னு சொல்ல தைரியம் ஒத்தனும் கிடையாது நாங்கள் அதிகமாக சம்பாரிச்சு இறக்குமதியில ஏற்றுமதியில கொடுப்போம் சொல்லக்கூடிய வலிமை உள்ள ஆட்சியாளன் எவனும் இதுவரைக்கும் இந்தியாவை ஆண்டு கிடையாது என்ன தைரியத்துல வாங்குறான் நாங்க அங்க பாட்டுக்கு உலக வங்கியில கடனை வாங்கி வாங்கி போடுவோம் உங்களை மாதிரி ஏப்ப சாப்பிட்ட வாங்கிட்டு நாங்க வந்து அங்க கொடுப்போம் உங்க இதை வச்சு நாட்டு டெவலப் பயன்படுத்த மாட்டாங்களாம் உங்கள்கிட்ட இந்திர விகாஸ் வாங்குவாங்க கிசான் வாங்குவாங்க சிறுசேமிப்பு வாங்குவாங்க இன்சூரன்ஸ் வாங்குவாங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அமெரிக்கா நம்முடைய இந்த வட்டியை ஆதரிக்கிற மனப்பான்மை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும் ஒண்ணு ரெண்டாவது பாயிண்ட் நம்ம வட்டியினால என்ன வருதுன்னு பாருங்க வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரம் இருந்தா விலவாசி ஏறாது தாறுமாறம் நான் வந்து இந்த இந்த ஒரு இந்த மாதிரி தைக்குட்டை தயாரிக்கிற ஒரு பேக்டரி ஆரம்பிக்க போறேன் என்னுடைய சொந்த காசுல நான் ஆரம்பிச்சா அஞ்சு ரூபாய்க்கு என்னால விற்க முடியும் என்கிட்ட காசு இல்லை நான் அரசாங்கத்தில் வட்டி கேட்கிறேன் கடன் வாங்கி நான் என் கையில இருந்து போட்டு கட்டல உங்கள மாதிரி ஆள் கட்ட வசூல் பண்ணி கொடுக்குறேன் நீங்கள் விரும்பாத ஒன்றை உங்களுமே மீது திணிக்கிறேன் வட்டி வாங்குறவன் வட்டி வாங்கி தொழில் செய்யறவன் என்ன பண்றா தெரியுமா அவன் காசை போட்டு ஒருத்தன் தொழில் பண்ணா அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம் வட்டிக்கு ரூபா வாங்கி போட்டு தொழில் பண்ணான்னா ஆறு ரூபாய்க்கு விற்பான் கையில உள்ள பணத்தை போட்டா அவன் வட்டி கட்டுவான் அஞ்சு ரூபா அடக்கம் வட்டி ஒரு ரூபா கட்ட வேண்டியிருக்குது அதையும் வாங்குற நுகர்வோட்டம் வாங்கிக்கிருவோம்